Hi friends, welcome to AmmavinSamayalaraicoimbatore Samayal. இன்றைக்கி கோயம்புத்தூர் ஸ்பெஷலான arisi paruppu sadam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுவும் இதை பிரியாணி டேஸ்ட்டில் எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் 1.5 கப் அளவுக்கு அரிசியும் 3/4 கப் அளவுக்கு துவரம் பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை, கருவேப்பிலை கொஞ்சம், 7 பச்சை மிளகாய், ஒரு 10 புதினா இலைகள் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். தாளிக்கிறதுக்கு ஒரு 3 கிராம்பு, 1 இன்ச் அளவுக்கு பட்டை, 1 ஸ்பூன் சோம்பு, 4 ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இதில் 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா ஸ்பைஸையும் அப்படியே சேர்த்துருங்க. அது எல்லாம் பொரியட்டும். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்காது, ரொம்ப குயிக்காக பண்ணி முடிச்சிடலாம். எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை இதோடு சேர்த்துக்கலாம். மல்லித்தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. ரொம்ப பிரியாணிக்கு நம்ம வணக்கிற மாதிரி ரொம்ப ட்ரையாக வணக்கணுங்கிறது இல்லை. ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுக்கு நான் ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். AmmavinSamayalaraicoimbatore Samayalai subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஆல்ங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தக்காளி இதோடு சேர்த்து அதையும் நல்லா வணக்கிக்கோங்க. தக்காளி சேர்த்து கிளறி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அதை அப்படியே சிம்மில் வச்சு விட்ருங்க. அது கொஞ்சம் நல்லா வணங்கி வரட்டும். தக்காளி வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரிசி பருப்பு ரெண்டையுமே கழுவி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் இதோட சேர்த்துடலாம். நம்ம அரிசி 1.5 டம்ளரு, 3/4 டம்ளர் அளவுக்கு பருப்பு சேர்த்துருக்கோம். ஸோ டோட்டலாக 2.25 டம்ளரு. அதனால் 4.5லேருந்து 5 டம்ளர் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கணும் இதுக்கு. பாருங்கள், இப்போ தக்காளி கொஞ்சம் குழஞ்சி வந்திருக்கு. இப்போது அரிசி இதோடு சேர்த்துடலாம்.
இது பிரியாணி மாதிரி ட்ரையாக வராது, கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்து தான் கொஞ்சம் குழஞ்சி வரும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த arisi paruppu sadam ஒரு அப்பளத்தோட, தயிரோட, ஒரு ஊறுகாயோட கூட இது நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி மட்டன் சுக்கா பண்ணியிருக்கேன். அதனால் இந்த அப்பளம் அதை மட்டும் வச்சு நான் இன்றைக்கி சர்வ் பண்ண போகிறேன். இதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கறி மசால். கறி மசால் வீட்டில் தான் வறுத்து அரைச்சது, அது தனியாக உங்களுக்கு போடுறேன். இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு குக்கரை மூடி ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. எனக்கு எல்லாமே சரியாக இருக்குது. அதனால் நான் குக்கரை மூடி 3 விசில் விட்டுறேன். ஸ்டீம் போன உடனே ஓப்பன் பண்ணால் இப்படி இருக்கும். அடியிலேருந்து இதை நல்லா கிளறி விடணும். சுட சுட இதை அப்படியே சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டான ஒரு ரெசிபி. நீங்களும் அடிக்கடி இதை செய்வீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். AmmavinSamayalaraicoimbatore Samayalukku subscribe பண்ணுங்கள். ஆளுங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thanks for வாட்சிங்.